ஒரு விளைவை ஏற்படுத்தணும் அப்படின்னா மிக குறைந்த எஃபர்ட்டோட மிக அதிகமான விளைவை நம்ம ஏற்படுத்தணும். With least effort maximum output. ஆனால் ஒரு முக்கியமான இடத்துல அதை பயன்படுத்துவது கிடையாது. அதுதான் இன்டர் பர்சனல் ரிலேஷன்ஷிப். ஒருவரோடு ஒருவர் பழகும் பொழுது அந்த இடத்துலையும் ஒரு டெக்னாலஜி நம்ம கொண்டு வரணும். அதுக்கு முக்கியமாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது மைண்ட் என்ற பரிமாணத்தை பற்றி. We have to understand the concept of mind. என் அன்பார்ந்தவர்களே, பேரண்டிங் டெக்னாலஜி அதை பற்றி பேசிட்டு வரோம். தொழில்நுட்பம் இப்போ நம்ம எல்லா துறையிலுமே வந்துடுது இல்லையா? அதே போல் தான் அன்றாட வாழ்க்கையில் கூட ஒரு விளைவை ஏற்படுத்தணும் அப்படின்னா மிக குறைந்த எஃபர்ட்டோட மிக அதிகமான விளைவை நம்ம ஏற்படுத்தணும். With least effort maximum output. அதுக்கு technology is very very important. நம்ம இன்ஜினியரிங் டெக்னாலஜி பற்றி பேசி நிறைய வந்தாச்சு. புது புது கேட்ஜெட்ஸ் வந்தாச்சு, புது ஆப்ஸ் வந்தாச்சு, இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்தாச்சு. அதை நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்திக்கிட்டு வரோம். ஆனால் ஒரு முக்கியமான இடத்துல அதை பயன்படுத்துவது கிடையாது. அதுதான் இன்டர் பர்சனல் ரிலேஷன்ஷிப். ஒருவரோடு ஒருவர் பழகும் பொழுது அந்த இடத்துலையும் ஒரு டெக்னாலஜி நம்ம கொண்டு வரணும். அதுக்கு முக்கியமாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது மைண்ட் என்ற பரிமாணத்தை பற்றி. We have to understand the concept of mind. அந்த மைண்டு பற்றிய சில தகவல்களை நம்ம புரிஞ்சிட்டோமானால் ஒருவர்கிட்டேருந்து ஒரு விளைவு நம்மளால் ஈஸியாக கொண்டு வர முடியும். That's what I been wanting to talk to you on these days. இதில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? ஹெல்த்தி அண்ட் கண்டினியூஸ் கம்யூனிகேஷன் அப்படின்னு வேணும்னு சொன்னா இல்லையா போன எபிசோடில், அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். ஹெல்தி கண்டினியூவஸ் கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்களான்னா அது எவ்வளோ பெரிய வரப்பிரசாதம் தெரியுமா? உலகில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களை விட மனித வர்க்கத்திற்கு தான் இந்த கம்யூனிகேஷன் என்ற ஒரு அரிய திறமை, அது ஒரு பெரிய கிஃப்ட்னு சொல்லலாம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நம்ம எப்படி கம்யூனிகேட் பண்ணுறோம், குழந்தை வளர்ப்பில் அதே மாதிரி நட்பு வளர்ப்பது, சொசைட்டியில் நல்லபடி நடந்துக்கணும் அப்படின்னா communication is important. Now let me restrict myself to the communication between the parent and the child.
நான் ஒரு ஜடப்பொருள் ஒன்று இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இது ஜடப்பொருள். இந்த ஜடப்பொருளை நான் எதால் கம்யூனிகேட் பண்ண முடியும்னா இந்த பட்டன் மூலமாக தான் கம்யூனிகேட் பண்ண முடியும். ஆனால் மனிதனை பொறுத்தவரையிலே மனம் என்ற ஒன்று இருக்கிறதுனால we have to communicate with the mind. It is not a communication between me and a dead instrument or a lifeless instrument. It is a communication between me and my child. The child has got values, emotions, feelings, likes, dislikes. So இது ரெண்டு நம்ம யோசனை பண்ணுவோம், லாஜிக் அண்ட் கண்டென்ட். ஸோ எதனால் ஹோம்ஒர்க் பண்ணணும், எதனால் காலையில் எழுந்திருக்கணும்? லாஜிக். கண்டென்ட் நம்ம எப்படி இதை கம்யூனிகேட் பண்ணுறோம்? உட்காந்து படி, ஏன் சொன்னால் கேட்குறேன் படி, ஏன்பா சொன்னத்தை செய்யி படி. That means you are not telling the logic, you are only conveying the content. So point number 1 is communicate the logic and content. ரெண்டாவது நான் ஜட்ஜ்மெண்டல். நான் நீ பண்ணது எல்லாமே தப்பு, your past judgment, இது இப்படி செஞ்சிருக்கலாமா, நீ எப்போவுமே லேட்டாக தான் வர. Convert that and see, can we think about your punctuality? Non judgmental. மூணாவது அன்கண்டிஷ்னல். அன்கண்டிஷ்னல் நம்ம பேசும்பொழுது நான் சொல்கிறதெல்லாம் செஞ்சியானா நான் உன்னோட பேசுவேன், இல்லை பேச மாட்டேன். நீ நல்ல பையனாக இருந்தால் இது சொல்லு. ஸோ அன்கண்டிஷ்னல். குழந்தைகளுக்கு they need unconditional love. If I put a condition and talk to you, you may not like it. நாலாவது sincere communication. I am sincerely interested in you. I don't want you to suffer with a low mark. I want you to get a good seat in a good college. Very sincere. அதை நம்ம எக்ஸிபிட் பண்ணணும். அஞ்சாவது very very important, well intended and not manipulative. Well intended intention, ரெண்டு பேருக்கும் நல்ல நல்லுறவு இருக்கணும், நீ நல்லா படிக்கணும், அதுதான் எங்களுக்கு ஆசையே. மேனிப்புலேஷன், அதாவது பவர் யூஸ் பண்ணி அத்தாரிட்டி யூஸ் பண்ணி என்னை எதிர்த்து பேசக்கூடாது, பெரியவங்களை எதிர்த்து பேசக்கூடாது. நான் உன் டீச்சர், அவங்க அப்பா சொன்ன வார்த்தை கேளு.
So this type of manipulation, அதாவது அத்தாரிட்டியை வச்சுக்கிட்டோ அல்லது ஃபியரை இன்ஃப்யூஸ் பண்ணியோ, that's not the way to communicate. So logic and கண்டென்ட்டை சொல்லணும், நான் ஜட்ஜ்மெண்டலாக இருக்கணும், அன்கண்டிஷ்னலாக இருக்கணும், நம்ம கம்யூனிகேஷன் சின்சியராக இருக்கணும், well intended and not manipulative. இந்த அஞ்சு தன்மைகள் நீங்கள் கம்யூனிகேஷன் பண்ணும்போது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது இருந்ததுன்னா நம்ம சொன்ன வார்த்தையை அவங்க செய்வாங்க. மீதி இருக்கக்கூடிய காம்பனண்ட்டை வரக்கூடிய எபிசோடில் பார்க்கலாம். படிப்பு சம்மந்தப்பட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம், மெசேஜ் அனுப்புங்க போகிறோம். வானமே இல்லை அறக்கட்டளை சார்பில் அதை நாங்கள் அடுத்த வரக்கூடிய எபிசோடில் கவர் பண்ணுறோம். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அனுப்புங்க. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.